மென்பொருள் மேம்பாடு, தரவு பகுப்பாய்வு, சைபர் பாதுகாப்பு போன்ற பல பிரிவுகளை உள்ளடக்கிய கம்ப்யூட்டர் சயின்ஸ் சார்ந்த பணிகளில் அதிக சம்பளம் கிடைக்கிறது. அதேசமயம் இவை பெரிய அளவில் அழுத்தம் சார்ந்த படிப்பும் இல்லை. உணவு மற்றும் ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கியத்தில் அவற்றின் தாக்கங்கள் குறித்து மற்றவர்களுக்கு ஆலோசனை வழங்கும் இந்த படிப்பு மன அழுத்தம் குறைந்த பட்டப்படிப்பாகும். சுற்றுச்சூழல் சார்ந்த பொறுப்புகளில் அதிக கவனம் செலுத்துவதால் இந்த வகையான படிப்புகள் மன அழுத்தத்தை பெருமளவில் குறைப்பதோடு சரியான வேலை வாய்ப்புகளையும் வழங்குகிறது. அமைதியான, அதேசமயம் ஆக்கப்பூர்வமான அறிவை உருவாக்கும் சூழலை கொண்ட நூலக அறிவியல் பட்டப்படிப்பு பலரும் அறியாத ஒன்று. இது நூலகத்தின் மேலாண்மை மற்றும் தகவல் அறிவதன் முக்கியத்துவத்தை விளக்குகிறது. பொதுத்துறை, தனியார் உள்ளிட்ட பல்வேறு நிறுவனங்களில் கணக்காளர்கள் மற்றும் வரி தணிக்கையாளர்களாக பணியாற்றுவதற்கேற்ற பட்டப்படிப்புகளை படிக்கலாம். கல்வியியல் துறையில் பணியாற்ற விரும்புகிறவர்கள் கற்றுக் கொடுக்கும் மாணவர்களுக்கு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் என்பதால் மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவதோடு அதனை சரியாக கையாள தெரிந்தும் கொள்ளலாம். ஒரு நிறுவனத்தின் இலக்குகளை வெற்றிகரமாகவும் திறமையாகவும் நிறைவேற்ற தேவையான காரணிகளை ஒருங்கிணைப்பது வணிக நிர்வாகம் என அழைக்கப்படுகிறது. இது பல சிந்தனைகளை வளர்க்கும் பணியாகும். மனதின் செயல்பாடுகள் மற்றும் நடத்தைகளை அறிவியல் முறையில் ஆய்வு செய்யும் பட்டப்படிப்பாகும். வாழ்க்கை சூழல் மாறிவிட்ட நிலையில் உளவியல் ரீதியிலான சிக்கல்களுக்கு தீர்வு தேவை என்பதால் இந்த படிப்பும் அது சார்ந்த பணியும் முக்கியத்துவம் பெற்றுள்ளது. மேலே குறிப்பிட்ட கல்லூரி பட்டப்படிப்பு துறைகளை தவிர்த்து இன்னும் சில துறைகளும் குறைந்த மன அழுத்தத்துடன் நாம் கற்க உதவுகிறது. இதனால் ஆரோக்கியமான மற்றும் மனநிறைவான வேலையும் மகிழ்ச்சியான எதிர்காலமும் அமைகிறது.